போ.
ஃபஸ்ட்டு மூணு பேர் போ, அடுத்த மூணு பேர் போ, ரெண்டு பேர் ஒரே நேரத்தில் போ.
புஜ்ஜி.
இல்லை தெரியுமா ப்ரோ உடனே.
வெளில இருக்கேன். வரல. சும்மா இங்கதான் வெளில இருக்கேன். ஆஹா. இல்ல, ஊர்ல இல்ல. இந்த ஒரு நிமிஷம் நான் பண்றேன் இரு.
நல்லா தெளிவாக எடுக்கும் என் கால் மட்டும்.
நீ அவுத்தியா இல்லையா?
திருக்கானூர் இப்படியெல்லாம் போன வருஷம் வச்சது நாலு புல்லில்.
எங்க?
திருக்கானூர் இப்படி போன வருஷம். அப்புறம் அதுலேருந்து கிடக்கு. இந்த வாட்டி திருக்கானூர் இப்படி கேட்டது இல்லை. காலில் சிக்குதுடா. ஏ காலில் சிக்குது. ஏ இந்நேரத்தில் போனால் என்னைய குத்து. போதும்.
இல்ல, இதை கொண்டு போடா கொண்டு.
புஜ்ஜியா ரெடியா? புஜ்ஜியா இங்கே வாடி. புஜ்ஜியே இங்கே வா, அடிப்பாங்க ஒடியாந்துரியா. இங்கே ஒடியா.
காலு பின்னிச்சுடா.
எடுத்துரு எடுத்துரு.
டைமிங் செட் பண்ணியலா? டைம் டைம் செட் பண்ணீங்களா? இல்லை டைம் எவ்வளோ தர போகுது?
ஏன்டா டைமு?
பதினஞ்சு நிமிஷம் தான்.
ஏ நீங்க கட்ட போறாங்க இங்க.
கட்டுவாங்க, அட்டன் பண்ண தான் சொல்லியிருக்கேன்.
வீடியோ பாஞ்சு நிமிஷம் ஆன் பண்ணி.
ஏய் கால் சிக்கிச்சுடா.
எடுத்துரு.
கயிறு முறுக்கி முறுக்கிச்சுடா.
ஏன்னா முடியாது.
இறாரா கால் சிக்கு. ஆ
எடுத்துருண்டா விக்கி.
பின்னத்திக்கால் நல்லா லாக் ஆகிட்டு பாரு. பின்னத்திக்கால் வச்சு கீச்சு பாரு.
கால் இருக்கு.
அதான் எடுத்துச்சு எடுத்துச்சு.
என்ன கால் மேல கால் மேல மாட்டிக்கிட்டு இந்த கம்மிட்டு.
அது காலு மேலேயே போய் சிக்கிக்குது.
ஆயிரம்
பேக்கப்லாம் பார்க்குது இல்லைண்ணே பின்னாடிலாம்.
ம்.
சொல்லுண்ணே ஏதாச்சும்.
ஏ பார்க்கணும்டா, மாடு சாதாரணமா எல்லா சைடும் பார்க்கும். குட்டி தானே ஃபஸ்ட்டு இது அதுக்கு.
ம் வடத்தில் புஜ்ஜி புஜ்ஜி ரெடியே
நாயை கூட்டிட்டு வந்தா
புஜ்ஜி.
உச்சி உச்சி உதச்சாங்க தள்ளுறாத போய்.
அது ஒரு வை வைய கரெக்டாக தான் சொன்னேன். அது வாழை எடுக்க விட்டால.
முடிச்சு வாங்க.
ஏழு நிமிஷம்.
கதிரை மாடை கொண்டு கொண்டு வாங்க. தலை தலை தூக்கிட்டு போய் நல்லா பண்ணும். ஆ அடுத்த வாரம் கீழே போமா.
காலில் நல்லா பின்னிச்சு.
கயிறு முறுக்குது.
எங்கே தூக்கிட்டு வந்தீல? வரேன். லே ராஜேஷ், அங்கே அங்கே குடத்துல தண்ணி இருக்கு போய் எடுத்துறியா? கருவ மரம்
வா வா ஓடிட்டு வா, ஓடி ஓடியா.
நான் வர்றேன். போய் பிடிச்சிடலாம்டா, பிடிச்சிடலாம்டா.
ஆறு ஏழு ஏழு
அத்தனை
யாரு
எங்கடா
சொல்லு மூர்த்தி. இந்த இங்கே தான் நிற்கிறான். ஆ இது மாதிரி வீட்டுக்கிட்டான். ஆ வா பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இவன் தான் விமல் தான் வடத்தில் இங்கே தான் நிற்கிறான். ம்
கதிரண்டை ஓட்டுவாங்கண்ணா. கதிரண்டை கேட்டியாண்ணா?
அதுக்கு அடுத்த வாரம் ஏற்றி விடாது.
என்ன அடுத்த வாரம் ஏற்றுறதுக்கு இப்போ வரத்தில் போகிறதுக்கு என்ன
ஒரு வாரத்தில் போகிறது என்ன சம்பந்தம்?
நீ பேசு, நீ பேசு.
என்ன சம்பந்தம்? நீங்களே சொல்லு.
நீ வீடியோ எடுத்ததுலேருந்து தானே டைமிங்க ஆஃப் பண்ணி.
இல்லை அதுக்கு முன்னாடியே ஒரு நிமிஷம் தான் இங்கே வந்து மாடு எடுத்தேன்ல.
போய் வெட்டி விட்டு வெட்டி விட்ட
ம்
ஆ
எடுத்தேன்னா அது ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தானே இருக்கும்.
அது பாயுதா?
ஆ
ரொம்ப
காது மட்டும் இல்லைன்னா இன்னும் நல்லா பக்கம்.
அது
காது அறுத்து விட்டோம்னா இன்னும் நல்லா பக்கம்.
என்ன காலில் பிடிக்குது?
முறுக்கு ஏறாத.
அது நல்லா சுற்றி இருக்குது அதான்.
விக்கி போய் எடுத்துடுறா.
ஐயோ
நீ போடா விக்கி, இங்கே போய் கட்டி விட்டு போய் பிடி போ.
அது தொடக்கூடாது.
ஏன் வீட்டுக்கு போயிருமே
ஆ
அதான் அதான்
புரியலை.
தொட விடாது
தொடர்ந்து வாங்குறானே.
தொட விடாதுங்க. வேகமாக வாழை தொட்டாலே உதைக்குது நல்லா.
அதான் வேணும். பாயிர மாதிரி உதைக்கிற மாதிரி தான் வேணும்.
ம்
மூஞ்சி அவர் எப்படி இருக்கு?
வேறு
அஜய் போடுறேன்.
மாடு பிடிக்கிறது டோக்கன் அவங்க என்ன பண்ணுவாங்க போயிட்டு? மாடு பிடிக்கிற டோக்கன் பண்ணாங்க.
அதான் அவன் சொல்லட்டுமா?
சொல்லு சொல்லு.
இது என்ன மயிறு மாடு கால கால செஞ்சுது கடுப்பு
இது
வேகமாக ஓடல நின்றுக்குது.
ஓடுது.
ஓடி பார்த்துச்சு முடியலன்னு நின்றுச்சு.
ஓடி பார்த்துட்டு ஓட முடியல.
ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா மூச்சு வாங்கிடுவானே, கட்டிடுவாங்க.
நீ கட்டு. ஐநூறுரூவா இந்த ஒரு இதுல வள்ளத்துல சொன்னானே.
என்னது கால்
கால் தூக்காத.
போடா போடா.
எடுத்துருச்சா?
எடுத்துடா.
பத்து நிமிஷம், பத்து பதினொன்று ஆயிருக்கும்.
வீடியோ எவ்வளோ நேரம்?
ஆ
அடிச்சு பாரு, அப்பதான் இருக்குதான்னு
வாங்கிட்டான். எங்க?
வா வா. ரெடியா இல்ல? பின்னாடி வா.
தண்ணி பொறுமையா குறை.
அவனே.
நல்லதா இருக்குன்னா என்ன பண்ணுறது?
பதிமூணு. ஆ பதிமூணு. பாஞ்சுடா ஃபஸ்ட்டுடா. இப்போதான் மொதல் தடவை ஆகுது.
இருபது நிமிஷம்.
பாஞ்சு இல்லைன்னா இருபது போடு.
பாஞ்சா?
இருபது தான்டா. ஏன் பதினஞ்சு சம்மந்தமே சேவை டப்புனியா?
இல்லை சரி இருபது போட்டோம்.
ஓட மாட்டேன், நல்லா ஓடணும். தள்ளிட்டு
இருபது நிமிஷம்னா வச்சோம். இருபது நிமிஷம்.
அதெல்லாம் முடிவு சொல்ல.
என்ன மச்சான் இருபதுடா?
கடைசி அஞ்சு நிமிஷம் சொல்லு.
ஆ
அஞ்சு நிமிஷம் கடைசி அஞ்சு நிமிஷம்னு சொல்லு.
ஆ
ஆ
மச்சான் லாஸ்ட் அஞ்சு, லாஸ்ட் அஞ்சு, அஞ்சு.
பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்குன்னு சொல்லு. இப்போ யாரும் எப்பயும் அந்த நேரம் போட்டு.
<laughs>
இந்த மாதிரி வண்டி அங்கே வராங்க.
இல்லை, சங்கரன் டியூட்டி போயிட்டாரான். சங்கரன் டியூட்டி நாளைக்கு தான்.
நல்லா இருக்கியா?
எங்க போயிட்டேன்?
ஆ ஆ
ஏத்தா வை அவ்வளவுதான்.
ஆ காலையிலேருந்து நிற்கிறாங்க. இந்த தொண்ணூத்தி ஆறு இருந்து வராங்க.
வைடா, நீ பார்க்காதீங்க, எதுவும் பார்க்காதீங்க, வைடா.
எந்த ஊர் சொல்ல எல்லாம் திரும்பி சொல்லுவாங்க.
வெள்ளையா
அன்பு வைடா, அன்பு சும்மா நீ நேரமா வைடா.
நிப்பாட்டிக்கலாம் ஈஸியாக.
வைடா வீரமணி, நடுக்கணும் வைடா. வை, நிதானமா நின்னு எடு.
அவ்வளவுதான். வை
மேலே ஏத்து, கையை மேலே ஏத்து, கையை மேலே ஏத்து.
கையை ஏத்திக்க, கையை ஏத்திக்க. அவ்வளவுதான். ஹாய் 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 வேண்டாம். ஹாய் மரம் இருக்குடா. ஏய் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு, அஞ்சு நிமிஷம் கம்மி தான். பாத்துங்க, பாருங்க. மாடு வருதுடா.
கால் நல்லா
மாடு வந்துட்டோம். வாடா. வைக்கிறேன் பாரு. ஹாய் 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 நின்னுடுண்ணா. ஹாய் ஹாய்
நின்னு நிதானமா என்ன?
ஹாய் ஹாய் ஹாய். என்ன என்ன பாக்குற? என்ன மாடு என்ன பாக்குது பாரு.
வைடா பூபதி, வைடா. வைடா அன்பு, வைடா வைடா, டக்கு டக்குன்னு வைடா.
ஏய் போடா.
ஏத்து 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 ஏத்து
ஏத்து ஏத்து ஏத்து ஏத்து ஏத்து. அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஏத்து. Super super super.
காலைல பண்ணிடு.
ஏய் ஓட்டுடா டேய். ஏய் ஓட்டிடா உண்டால.
ஆ
ஏய் ஓட்டிடா.
மாத்தி விடுங்கடா, மாத்தி விடுங்கடா.
அம்மா ஆள் மச்சான் அடிப்பான். ஓட்டலாம். ஓட்டுடா. கிட்ட கிட்ட.
அட்டன் பண்றா.
ஏய் மச்சான் என்ன பாரு. ஹாய் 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 உண்டா ஓட்டிடா. கீழ உண்டா ஓட்டுடா.
ரெடியா இருந்துக்கா. ஆள் உடச்சுக்கண்டா.
ஏய் லாஸ்ட் ரெண்டு நிமிஷம். அன்பே ஓட்டுடா வாடா. ஹே
ஏய் ஒரு ஆள் ஒரு ஆள் நின்றா, வாயில ஒரு ஆள் நின்றா ஃபர்ஸ்ட்.
காடு நல்லா மாட்டிக்கிச்சுடா.
இல்ல இல்ல நிக்க வாடா.
மாட்டை நிக்க விடாத, அங்கிட்டு இங்கிட்டு ஏதாச்சும் பண்ணு.
நிக்க வாடா டேய் ஓட்டுடா. ரெஸ்ட் பாரு, ரெஸ்ட் பாரு.
பாத்து பாத்து
ஏனாச்சு?
வாந்தி எடுக்கிறான்.
ஏத்துடா.
டே
ம்.
மாடு சுத்தம் வால் எடுத்து ஒட்டு.
ஏன் அவனுக்கு என்ன பிள்ளையே?
அவன் சாப்பிட்டது எருக்கழிச்சிட்டு வருது. அந்த நாய் அப்படி தான் வாந்தி ஏற்றிக்கிட்டே இருக்கும்.
லாஸ்ட் டைம் டைம் ப்ரோ.
நான் லாஸ்ட்டு ரெண்டு,
டேய் லாஸ்ட் ஒன்டா டேய். கிட்ட வாடா, கிட்ட வாடா.
லாஸ்ட் ஒன்னா.
அடிங்கடா.
கிட்ட வாடா மச்சான், கிட்ட வாடா. ஒரு அட்டம் கூட அடிக்கல பாரு. மச்சான் என் பக்கம் பாரு.
கீழே வரட்டி விட்டு பார்ப்பாங்க.
ஒரு சைடு இழுத்தடி. நான் ஓடிட மாட்டேன், மாட்டேன், ஓடினேன். ஓடினேன், ஓடினேன், ஓடினேன்.
டே டே ஏ டே அவன் தூக்குடா.
மச்சான் அடிக்கல.
இல்ல இல்ல
ஏய் வாடா டேய்.
அண்ணா உட்கார என்ன தண்ணி விடுண்ணே.
டைம் எத்தனை? லாஸ்ட் ஒன்னா?
ஏய் ஒண்ணும் இல்லடா, பயப்படாதடா.
ஏ முப்பது செகண்டு.
ஏய் காயம் இல்லடா.
ஆ ஏ காயம்டா, ஏ ரத்தம் வருதுடா. ஆ சொல்றா.
பொம்பளை ஒரு இங்கே போயிருக்கேங்க முனையில.
ரொம்ப அடியானா?
தண்ணி.
தண்ணி.
அங்கிட்டு பாரு.